ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி விருச்சக ராசி வாழ்க்கையை புரட்டி போடும். நிச்சயமாக அது உண்மைதான். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போகும்போது கௌரவ பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, உயர்வு, பூர்வீகத்தில் நல்ல நிலையான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி நல்ல நற்பலன்களும் நிறைஞ்சிருக்கு. சேம் டைம் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திக்கேற்ப பலன்கள் மாறுபடும் வாய்ப்புண்டு. அதாவது இதற்கு ஏற்ப அது ஒத்துழைச்சதுன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பேரும் புகழும் செல்வாக்கும் சொல்வாக்கும் கௌரவம் கௌரவ பதவி பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு உங்கள் பூர்வீகத்தில் நீங்கள் இருக்கிற ஊரில் மிகப்பெரிய ஆளாக திகழ்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதுவே உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி ஒத்துழைக்கலைன்னா பூர்வீகத்தில் பெருசாக உங்களால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அப்போ பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியில் வரும்போது அது உங்களுக்கு நல்ல ரிச்சாகவும் நல்ல பாப்புலரும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டரை வருஷம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பயணங்களால் ஆதாயம் பெறுறது, ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறதுனால பெரிய நன்மைகள் இருக்காது. நாலு இடம் போயிட்டு வரும்போது நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களாகவும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களாகவும் சரி, பிரயாணங்களால் ஆதாயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இது கொடுக்கும். அதனால் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி நல்ல நிலையில் இருந்ததுன்னா இருக்கிற இடத்துல உங்களுடைய வலுவை வெளிப்படுத்தி அதில் வெற்றியும் பேர் புகழையும் நிச்சயமாக பெறுவீங்க. இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக வீண் போகாது. அவமானம், ஏமாற்றம், எண்ணற்ற பிரச்சனைகள். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு கை தூக்கி விட்டுட்டு அவங்க மெரிக்கிறதை தாங்கிக்கிற ஒரு இயல்பான வாழ்க்கை தான். ஏன்னா இவங்க யாரெல்லாம் வளர்த்து வர்றாங்களோ அவங்களே இவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து ஆபத்தான ஒரு நிலையை உருவாக்குவாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. உதாரணத்துக்கு புடி போட்ட மரத்துலேயே பதம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் யார் ஒருத்தவங்க இவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ இவங்க உதவியால் உயர்ந்தவர்கள் இவர்களுக்கே கெடுதல் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் இயல்பாக விருச்சக ராசி எவ்வளோ வேணாலும் உதவி செய்யலாம். பட் அதை மீண்டும் எதிர்பார்க்கறது பெரிய அளவுக்கு அவர்களுக்கு திருப்தி கிடையாது. அந்த மாதிரி கடந்த காலகட்டம் எண்ணற்ற ஏராளமான ஏமாற்றங்கள், கஷ்டங்கள். இதில் கடந்த காலகட்டம் சிலர் வீடு கட்டியிருப்பாங்க, சிலர் இடத்தை விற்றுருப்பாங்க, சிலர் இடம் வாங்கியும் இருப்பாங்க, சிலர் வண்டி வாகனத்தை புதுச்சு புதுப்பிச்சிருப்பாங்க, சிலர் புது வாகனம் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளோ கடன் சுமைக்கும் ஆளாகியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏமாற்றங்களையும் இங்கே சந்திச்சிருப்பாங்க. கடின உழைப்பு, சார் காலங்காலம் பார்க்காம உழைச்சேன், உழைச்சதுக்கான உயர்வு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது, ஆனால் என்னுடைய உழைப்பு தான், நான் கிரகத்தெல்லாம் நம்பலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இனி வரும் காலம் அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு உணர்வையும் ஒரு புரிதலையும் கொடுக்கும். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையை அது புரட்டி போடும் என்றால் அது மிகையே கிடையாது. ஏன்னா அஞ்சில் இருக்கிற சனி காதல் காதல் சார்ந்த விஷயங்கள் இதுவரையிலும் காதலிச்சிட்ருக்காங்க. அந்த காதல்ன்ற விஷயத்தில் ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக அங்கே இருக்கும். புதுசாக காதலை வைப்படுறது, இல்லை காதலிச்சிட்ருக்கவங்க திருமணம் வரலும் கண்டினியூ ஆகலாம், இல்லை திருமணத்துக்கு முன்னாடியே வந்து பிரியவும் செய்யலாம். இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை, இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? பொது பலன் பார்த்தீங்கன்னா அஞ்சில் சனி இருக்கிறதுனால காதல் தடை தாமதங்கள் இருக்கும், அல்லது காதல் தோல்வி ஏற்படலாம், இல்லை காதலினால் பேர் அவமானப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முறை தவறிய காதல், வயதில் மூத்தவங்களை காதலிக்கிறது, அல்லது திருமணமானவங்களை காதலிக்கிறது, அல்லது அவங்க காதலிச்சு நீங்கள் அதுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாததுன்னு கொஞ்சம் முரண்பாடாகவே இருக்கும். பேர் புகழ் பொறுத்தன அளவுக்கு நீங்கள் உழைப்பு அதனுடைய உயர்வுன்றதை நீங்கள் உணருவீங்க. சார் நான் கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன், யாரும் எனக்கு எடுத்து இதை கொடுத்துடலை, என்னுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா கடந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பினால் உயர்ந்தது தான் நீங்கள். மற்றவங்களுடைய ஹெல்ப் கண்டிப்பாக கடந்த ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் உதவியெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. பட் நீங்கள் மட்டும் எல்லாருக்கும் உழுந்து வாரி செஞ்சுருப்பீங்க. எனக்கு அவங்க வேணும், அவங்களுடைய உதவி, அவங்களுடைய சப்போர்ட், அவங்க இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நீங்கள் மட்டும் ஓடி ஓடி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு பெரிய பயன் இருக்காது. உங்களால் ஆக வேண்டிய உதவியை பெற்று அவங்க உயர்ந்திருப்பாங்க, உங்களை கீழவே வச்சுருப்பாங்க, உங்களை உயர விட்டுருக்க மாட்டாங்க, கூடவே இருந்து உங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஏராளமான ஏமாற்றங்களும் கஷ்டங்களையும் கண்டிப்பாக விருச்சிக ராசி கடந்த ரெண்டரை வருஷம் பட்டுச்சு. ஆனால் இப்போ அது மாறும். வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு மாற்றத்தை கட்டாயமாக சந்திப்பாங்க. அதே மாதிரி இப்போ ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியின் மற்ற கிரகங்களுடைய நகர்வை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இது சனியினுடைய நகர்வு மட்டும் வச்சு பலன் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.